பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தஅலீமுல் குர்ஆன். இந்த நூலை நாம முழுமையா படிச்சிட்டோம். இப்ப நம்ம மீள்பார்வை பார்க்குறோம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பாடத்தை சொல்லித்தரும் போதே மனசுல பதிய வைங்க. அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம கேள்வியா கேட்போம். சரிங்களா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இப்போ இந்த நூல்ல முதல் பாடம், முதல் பகுதி என்னன்னு சொன்னா மஹ்ரஜ். சொல்லுங்க.
மஹ்ரஜ்.
மஹ்ரஜ்னு சொன்னா பிறப்பிடம்.
பிறப்பிடம்.
சொல்லுங்க. பிறப்பிடம். மஹ்ரஜுடைய பன்மைதான் மஹாரிஜ், பிறப்பிடங்கள். மஹாரிஜுல் ஹுரூஃப், எழுத்துக்களின் பிறப்பிடங்கள். முதல் பிறப்பிடம் மத்துடைய மூன்று எழுத்துக்களுடைய பிறப்பிடம். அலிஃப் வாவ் யா. சொல்லுங்க.
அலிஃப்.
அலிஃப் வாவ் யா. இந்த மூன்று மத்துடைய எழுத்துக்களாம். இந்த மத்துடைய எழுத்துக்களின் பிறப்பிடம் வாயின் உள்காலியான நடுப்பகுதியாகும். வாயினுடைய உள்காலியான நடுப்பகுதியிலிருந்து மத்துடைய எழுத்தான அலிஃப் வாவ் யா உச்சரிக்கப்படுகிறது. சரிங்களா? மத்துடைய எழுத்துன்னு சொன்னா அந்த அலிஃபுக்கு முன்னால ஃபத்ஹா இருக்கணும், வாவுக்கு முன்னால தம்மா இருக்கணும், யாவுக்கு முன்னால கஸ்ரா இருக்கணும். உதாரணமாக ப பு பி என்பதை போல ப பு பி. சரிங்களா? இரண்டாவது மஹ்ரஜ் ஹம்சா ஹ. சொல்லுங்க. உங்களுடைய ஆள்காட்டி விரல் எடுங்க, தொண்டையினுடைய கடைசி பகுதியில வைங்க. தொண்டையினுடைய அந்த எலும்பு இருக்கு பார்த்தீங்களா, அங்க ஹம்சா ஹ. சொல்லுங்க. ஹம்சா ஹ ஹம்சா ஹ. கடைசி தொண்டையிலிருந்து இந்த இரண்டு எழுத்துக்களும் உச்சரிக்கப்படுகிறது. அடுத்து நடுத்தொண்டையிலிருந்து இரண்டு எழுத்துக்கள் ஐன். சொல்லுங்க. ஹ. அடுத்து ஆரம்ப தொண்டையிலிருந்து இரண்டு எழுத்துக்கள் உச்சரிக்கப்படுகிறது. கைன் ஹா. கைன் ஹா. ஆரம்ப தொண்டையிலிருந்து வெளியாகக்கூடிய இரண்டு எழுத்துக்கள். அடுத்து நாவின் கடைசியிலிருந்தும் உள்வாயின் மேல் பகுதியிலிருந்தும் வெளியாகக்கூடிய எழுத்து ஆஃப் ஆஃப்.
காஃபுடைய மஹ்ரஜுக்கு சற்று முன்னதாக காஃப் உச்சரிக்கப்படுது. காஃப் சொல்லுங்க. காஃப், காஃப், காஃப். சரிங்களா? அடுத்து நாவின் நடுப்பாகத்திலிருந்து வெளியாகக்கூடிய மூன்று எழுத்துக்கள் சொல்லுங்க. ஜீம், ஷீன், யா. சொல்லுங்க. ஜீம் சொல்லுங்கம்மா. ஜீம், ஷீன், யா. இந்த மூன்று எழுத்துக்களும் வெளியாகக்கூடிய இடம் எது?
நாவின் நடுப்பகுதி.
நாவின் நடுப்பாகம். சொல்லுங்க. நாவின் நடுப்பாகம். புரியுதுங்களா? நாவின் நடுப்பாகத்து. அடுத்து நாவின் இடப்பக்க ஓரம் அல்லது வலப்பக்க ஓரம் அல்லது நாவினுடைய வலது இடது பக்க அனைத்து ஓரங்களும் அதற்கு நேராக இருக்கக்கூடிய மேல் வரிசை பற்களுடைய ஈறுகளுடன் இணைய. சரிங்களா? மூன்று மஹ்ரஜ் இருக்குது இந்த தாதுக்கு. ஆனா பெட்டரான மஹ்ரஜ் வந்து நாவினுடைய ஓரங்கள் அதற்கு நேராக இருக்கக்கூடிய மேல் வரிசை பற்களுடைய ஈறுகளுடன் இணைய. பாத், பாத். அடுத்து லாம். லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா நுனி நாவிலிருந்தும் வாயின் முன்புறத்திலிருந்தும் வெளியாகுது. லாம், லாம். அடுத்து நூன். இந்த நூனும் பார்த்தீங்கன்னா நுனிநாவிலிருந்தும் மேல் நடுப்பற்களின் வேரிலிருந்தும் உச்சரிக்கப்படுது. நூன், நூன். அடுத்து ரா. நுனிநாவு மற்றும் மேல் நடுப்பற்களின் வேரிலிருந்து உச்சரிக்கப்படுது. ஏறத்தாழ இந்த மூன்று எழுத்துக்களும் அருகில் அருகில் இருக்கக்கூடிய உச்சரிப்பை பெற்றுள்ள எழுத்துக்கள் தான். ரா, ரா, ரா. அடுத்து நுனிநாவு மற்றும் மேல் நடுப்பற்களிலிருந்து மூன்று எழுத்துக்கள் உச்சரிக்கப்படுது. நுனிநாவு மேல் நடுப்பற்களுடைய உள்புறத்துடன் இணைய. தா, தால், பா. ஒரே இடமா இருக்குதா? நல்லா கவனிங்க. சொல்லுங்க. தா, தால், பா, தா, தால், பா. நாவின் நுனி மேல் வரிசை நடுப்பற்களுடைய உள்பகுதியுடன் இணைய. தா, தால், பா.
அடுத்து நுனிநாவு மேலும் மேல் வரிசை கீழ் வரிசை பற்களுக்கு நடுவிலிருந்து மூன்று எழுத்துக்கள் உச்சரிக்கப்படுது. பாருங்க, ஜாய் ஜாய்
ஜ
சீன்
சி
சாத்
ص
சாத். திரும்ப ஜாய் சீன் சாத்.
ஜ
ஒரே இடம், மூன்று எழுத்துக்கள் வெளியாகுது. அடுத்து நுனிநாவு. நுனிநாக்களை டச் பண்ணுங்க, டச் பண்ணுங்க. இதுதான் நுனிநாக்கு. டச் பண்ணுங்கம்மா. இந்த நுனிநாக்க மேல் வரிசை நடுப்பற்களுடைய இந்த ஓரங்களை, ஓரம் கூட இல்லை, அந்த ஓரங்களை டச் பண்ணுங்க. சா தால் வா வா.
த த
சரிங்களா? புரியுதா? திரும்ப சொல்லுங்க. வா தால் தா.
த
சரிங்களா? அங்கே நாக்க வைக்கணும். ஃபஹீம் சொல்லுங்க. வா தால்
ض த
தா.
த
புரியுதுங்களா ஃபஹீம்? புரியுதுங்களாமா? அடுத்து 15வது பிறப்பிடம் மேல் பற்களின் ஓரம். மேல் பற்களுடைய ஓரம் டச் பண்ணுங்க. எப்படி? மேற்பற்களுடைய நடுப்பற்களுடைய ஓரம் உதட்டினுடைய நடுப்பகுதியுடன் இணைய. பா பா. ரொம்ப இப்படி போக தேவையில்லை, இந்த இடத்துல டச் ஆகும். பா பா அஃப் முஃப் முஃப்லிஹூன் ஃபலஹ ஃப ஃபதஹ.
ப
அடுத்து 16வது மஹ்ரஜ், உதட்டிலிருந்து வெளியாகக்கூடிய மூன்று எழுத்துக்கள் பாருங்க. பா வாவ்.
வா
இரு உதடுகளும் குவிந்த நிலையில் வைக்கும் போது வாவ் வெளியாகுது. வாவ்.
வா
இரு உதடுகள் ஒட்ட மீம் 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 பா வாவ் வாவ் பா மீம் ஃபா.
மீ ப வா வா ப ப
இப்ப இந்த ஃபா மீம் வாவ் பா இந்த நான்குமே எங்கிருந்து வெளியாகுது?
உதடு.
உதட்டின் எழுத்துக்கள். சரிங்களா? அதே போல 14வது மஹ்ரஜிலிருந்து அப்படியே மேல ஆஃப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 எழுத்துக்கள் நாவிலிருந்து வெளியாகக்கூடிய எழுத்துக்கள். 18 எழுத்துக்கள் எங்கேருந்து வெளியாகுது? ஷயான், 18 எழுத்துக்கள் எங்கேருந்து வெளியாகுது? நாவிலிருந்து. 6 எழுத்துக்கள் தொண்டையிலிருந்து வெளியாகுது. உங்க பேர் என்னம்மா? உங்க பேர் என்ன? அர்ஹம். 6 எழுத்துக்கள் தொண்டையிலிருந்து வெளியாகுது. அந்த 6 எழுத்துக்கள் என்னென்ன சொல்லுங்க? ஹம்சா, ஹ, ஐன், ஹ,
ஹம்சா, ஹ, ஐன், ஹ,
கைன், ஹா,
கைன், ஹா,
கைன், கைன், ஹா.
ஹா.
புரியுதுங்களா? இப்ப இந்த 6 எழுத்துக்கள் தொண்டையிலிருந்தும், மீத இந்த 18 எழுத்துக்கள் ஆஃபிலிருந்து 18 எழுத்துக்கள் எது வரைக்கும்? இந்த 14வது மஹ்ரஜ் வரைக்கும் உண்டான 18 எழுத்துக்கள் எங்கிருந்து வெளியாகுது? நாவிலிருந்து. அஹ்ருஃபுல் லிசான், நாவின் எழுத்துக்கள் என்று சொல்லப்படும். என்ன எழுத்துக்களுமா? நாவின் எழுத்துக்கள். அதுக்கடுத்து 4 எழுத்துக்கள் பா, மீம், வாவ், வா. இந்த 4 எழுத்துக்களும் உதட்டின் எழுத்துக்கள், உதட்டிலிருந்து வெளியாகக்கூடிய எழுத்துக்கள். அடுத்து மூக்கிலிருந்து சப்தத்தை வெளிப்படுத்தி ஓதக்கூடிய நிலைக்கு குன்னா என்று சொல்லப்படும். என்ன சொல்லப்படும்? குன்னா. குன்னாவினுடைய எழுத்துக்கள் 2. நூன் சொல்லுங்க, மீம். நூன், மீம்.
நூன், மீம்.
சரிங்களா? இது குன்னாவினுடைய எழுத்துக்களாகும். சரி, ஒரு எழுத்தினுடைய உச்சரிப்பை நம்ம தெளிவா தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா அந்த எழுத்துக்கு முன்னால ஃபத்ஹா பெற்ற அலிஃபையும் அதுக்கடுத்து அந்த எழுத்தை சுக்குன் பெற்ற நிலையில உச்சரித்து பார்த்தோம்னு சொன்னா தெளிவாக விளங்கி கொள்ளலாம். பின்னால் வரக்கூடிய பாடங்களை பார்ப்போம். சரி, அடுத்து பாருங்க, பாடம் 1, அஸ்மா உல் ஹுரூஃப், எழுத்துக்களின் பெயர்கள். சரிங்களா? பாருங்க, அலிஃப்,
அலிஃப், பா,
பா, தா,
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 ஜீம், ஹ,
ஜீம், ஹ,
கா, தால்,
கா, தால்,
தால், ரா, ஜாய், சீன், ஷீன்,
தால், ரா, ஜாய், சீன், ஷீன்,
சாத்,
ஸாத்,
ضاد.
தா,
طا, ظا,
லா, ஐன்,
عين,
ஐன். தொண்டையிலிருந்து, நடு தொண்டையிலிருந்து ஐன்.
عين,
அடுத்து ஆரம்ப தொண்டையிலிருந்து கைன்,
غين,
கா, கைன்,
غين,
ஃபா, காஃப்,
فا, قاف,
காஃப், அ, அ, காஃப்,
قاف, قاف,
காஃப்,
كاف,
லாம், மீம், நூன், ஹா, வாவ், யா, ஹம்ஸா.
لام, ميم, واو, يا,
சரிங்களாமா? இதான் எழுத்துக்களின் பெயர்கள். மொத்தம் அரபியில 28 எழுத்துக்கள் உள்ளது. சரிங்களா? சரி, அடுத்து இதெல்லாம் பயிற்சிகள். இதெல்லாம் கடந்த வகுப்புகளை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, அடுத்து ஃபத்ஹா பாடம். இதெல்லாம் வந்து தனித்தனி எழுத்துக்கள், ரெண்டு எழுத்தாக சேர்ந்து வரும்போது உண்டான பயிற்சிகள், மூன்று எழுத்துகள் கொண்ட பயிற்சிகள். பாடம் 3 ஃபத்ஹா. சொல்லுங்க.
فتحة,
ஃபத்ஹா,
فتحة,
அகர குறி. சரிங்களா? ஒரு எழுத்துக்கு மேல ஃபத்ஹா வரும்போது வாயை திறந்து உச்சரிக்கணும். பாருங்க, அலிஃப் ஃபத்ஹா ஆ,
ألف فتحة آ,
பா ஃபத்ஹா பா,
باء فتحة با,
தா ஃபத்ஹா தா,
تاء فتحة تا,
தா ஃபத்ஹா தா,
تاء فتحة تا,
ஜீம் ஃபத்ஹா ஜ,
جيم فتحة جا,
ஹா ஃபத்ஹா ஹ,
حاء فتحة حا,
கா ஃபத்ஹா கா,
خاء فتحة خا,
தால் ஃபத்ஹா தா,
دال فتحة دا,
தால் ஃபத்ஹா தா,
ذال فتحة ذا,
ரா ஃபத்ஹா ரா,
را فتحة را,
ஜாய் ஃபத்ஹா ஜா,
زاي فتحة زا,
சீன் ஃபத்ஹா ச,
سين فتحة سا,
ஷீன் ஃபத்ஹா ஷ,
شين فتحة شا,
صاد فتحة ص,
صاد فتحة صا,
ضاد فتحة ض,
ضاد فتحة
طا فتحة ط,
طا فتحة طا,
ظا فتحة ظ,
ظا فتحة ظا,
عين فتحة ع,
عين فتحة
غين فتحة غ,
غين فتحة غا,
فا فتحة ف, காஃப் ஃபத்ஹா கா.
قاف فتحة قا.
காஃப் ஃபத்ஹா க.
كاف فتحة كا.
லாம் ஃபத்ஹா ல.
لام فتحة لا.
மீம் ஃபத்ஹா ம.
ميم فتحة ما.
நூன் ஃபத்ஹா ந.
نون فتحة نا.
ஹா ஃபத்ஹா ஹ.
حاء ها فتحة ها.
வாவ் ஃபத்ஹா வ.
واو فتحة و.
யா ஃபத்ஹா யா.
يا فتحة يا.
ஹம்ஸா ஃபத்ஹா அ.
همزة فتحة أ.
அடுத்து கஸ்ரா பாடம். இதெல்லாம் பயிற்சிகள் தான். அடுத்து நேரடியா கஸ்ரா போயிடலாம். கஸ்ரா சொல்லுங்க.
كسر.
அலிஃப் கஸ்ரா இ.
ألف كسرة إ.
இ. பா கஸ்ரா பி.
باء كسرة بي.
தா கஸ்ரா தி.
تاء كسرة تي.
தா கஸ்ரா தி.
تا كسرة تي.
ஜீம் கஸ்ரா ஜி.
جيم كسرة جي.
ஹா கஸ்ரா ஹி.
حا كسرة حي.
ஹா கஸ்ரா ஹி.
خا كسرة خي.
தால் கஸ்ரா தி.
دال كسرة دي.
தால் கஸ்ரா தி.
دال كسرة دي.
தால் கஸ்ரா தி.
ذال كسرة ذي.
ரா கஸ்ரா தி. ரா கஸ்ரா தி.
را كسرة ري.
தர்கீகா சொல்லணும். ஜாய் கஸ்ரா ஜி.
زاي كسرة زي.
சீன் கஸ்ரா சி.
سين كسرة سي.
சொல்லுங்க. அடுத்து ஷீன் கஸ்ரா she.
شين كسرة شي.
சாத் கஸ்ரா சி.
صاد كسرة صي.
ضاد கஸ்ரா தி.
ضاد كسرة طي.
طا கஸ்ரா தி.
طا كسرة طي.
ظا கஸ்ரா தி.
ضا كسرة ضي.
ஐன் கஸ்ரா இ.
عين كسرة عي.
غين கஸ்ரா கி.
غين كسرة غي.
வாயை திறந்து சொல்லுங்க. ஃபா கஸ்ரா ஃபி.
فا كسرة في.
காஃப் கஸ்ரா தி.
قاف كسرة قي.
காஃப் கஸ்ரா கி.
كاف كسرة كي.
லாம் கஸ்ரா லி.
لام كسرة لي.
மீம் கஸ்ரா மீ.
ميم كسرة مي.
நூன் கஸ்ரா நி.
نون كسرة ني.
ஹா கஸ்ரா he.
ها كسرة هي.
வாவ் கஸ்ரா we.
யா கஸ்ரா இ.
Ya kasrah yi.
யா கஸ்ரா இ, இ வரணும்.
Ya kasrah yi.
யா கஸ்ரா இ.
Ya kasrah yi.
ஈ வரக்கூடாது, ஈ வரணும். யா கஸ்ரா இ.
Ya kasrah yi.
யா கஸ்ரா இ.
Ya kasrah i.
Hamza கஸ்ரா இ.
Hamzah kasrah i.
அடுத்து இந்த யா உச்சரிக்கும் போது நாவின் நடுப்பாகத்திலிருந்து சொல்லணும். யா கஸ்ரா இ, ஈ சொல்லுங்க.
Yi.
சொல்லுங்க எல்லாரும். அடுத்து தம்ம.
Dhamma.
பாருங்க, இதெல்லாம் பயிற்சிகள் தான். அலிஃப் தம்ம உ.
Alif dhamma u.
பாடம் 7. பா தம்ம பு.
Ba dhamma bu.
தா தம்ம து.
Ta dhamma tu.
தா தம்ம து.
Ta dhamma su.
ஜீம் தம்ம ஜு.
Jim dhamma ju.
ஹ தம்ம ஹு.
Ha dhamma hu.
சொல்லுங்க எல்லாரும். ஹா தம்ம ஹு.
Kha dhamma hu.
இங்க பாருங்க, சொல்லுங்க. அடுத்து தால் தம்ம து.
Dal dhamma du.
தால் தம்ம து.
Dal dhamma du.
ரா தம்ம ரு.
Ra dhamma ru.
ஜாய் தம்ம ஜு.
Zai dhamma zu.
Scene தம்ம சு.
Sin dhamma su.
Sheen தம்ம shoe.
Shin dhamma shu.
صاد ضمة ص.
Sad dhamma su.
ضاد ضمة ض.
ضاد dhamma du.
طا ضمة طو.
Ta dhamma tu.
ظا ضمة ظ.
Dha dhamma du.
عين ضمة عو.
Ain dhamma u.
غين ضمة غ.
Ghain dhamma ghu.
فاء ضمة فو.
Fa dhamma fu.
قاف ضمة قو.
Qaf dhamma qu.
كاف ضمة كو.
Kaf dhamma ku.
لام ضمة لو.
Lam dhamma lu.
ميم ضمة مو.
Mim dhamma mu.
نون ضمة نو.
Nun dhamma nu.
ها ضمة هو.
Ha dhamma hu.
واو ضمة وو.
Waw dhamma wu.
يا ضمة يو.
Ya dhamma yu.
همزة ضمة உ.
Hamzah dhamma u.
உ.
இது வரைக்கும் நாம ஃபத்ஹா, கஸ்ரா, தம்மா மொத்தம் முக்கியமான 4 பாடங்களை பார்த்துருக்கிறோம். ஒன்றாவது என்ன? மகாரிஜுல் ஹுரூஃப், எழுத்துக்களின் பிறப்பிடங்கள்.
Huruf. அடி.
ரெண்டாவது என்ன? அஸ்மா உல் ஹுரூஃப், எழுத்துக்களின் பெயர்கள். மூணாவது என்ன? ஃபத்ஹா பாடம். நான்காவது என்ன? கஸ்ரா பாடம். ஐந்தாவது என்ன? தம்மா பாடம். மொத்தம் 5 பாடம் பார்த்துருக்கோம். முக்கியமான 5 பாடங்கள். எத்தனை பாடம் பார்த்துருக்குறோம்? இங்கதான் கவனிக்கணும். சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் இதுல இருந்து கேள்வி கேட்பேன். கேட்ட பிறகு நாம 9வது பாடத்திலிருந்து படிப்போம். இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா.